Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான mealmeker fry தான் பார்க்க போகிறோம். சோயா சங்க் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். பாருங்கள், நான் வந்து மீல் மேக்கர் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு 150 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் சோள மாவு எடுத்திருக்கேன். தேவையான உப்பு, கரம் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கு கொஞ்சம் தேவையான கலர் கேசரி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சுட தண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த சோயா சங்க், இந்த மீல் மேக்கர் வந்து நம்ம அதில் போட போகிறோம். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கு பிறகு இந்த மீல் மேக்கரை அதில் போட போகிறோம். ஒரு 5 மினிட்ஸ் போட்டு நல்லா அது வெந்து வரணும். கொஞ்சம் அந்த தண்ணியிலே நல்லா உப்பி வரும். அதுக்கப்புறம் நம்ம அதை ஆஃப் பண்ணி நம்ம புழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மீல் மேக்கர் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் புரோட்டீன் சத்து நிறைய இருக்கிறதுனால வாரத்துக்கு ஒரு 2 நாள் எப்படியோ எடுத்துக்கலாம். கிரேவியாக எடுத்துக்கலாம், இல்லை ஃப்ரையாக எடுத்துக்கலாம். ஆண்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக இதை எடுத்துக்கணும். வாரத்துக்கு 2 நாள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தைராய்டு இருக்கிறவங்க இதை எடுத்துக்க வேண்டாம். இன்னும் தைராய்டு அதிகமாகிடும். ஹைப்போ தைராய்டு இருக்கிறவங்க, ஹைப்போ இருக்கிறவங்க ரொம்ப எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த மீல் மேக்கர் எடுத்து வச்சதெல்லாம் நம்ம உள்ளே போட்டுக்கலாம். அந்த தண்ணியிலேயே கொஞ்சம் வேகட்டும். ஒரு 5 மினிட்ஸ் வந்து வேக வைக்கலாம். கொஞ்சம் பெருசாக உப்பி வரும் அது. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். மூடிட்டு கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு வச்சுருக்கேன். நான் எடுத்துருக்கிறது கொஞ்சம் பெருசு, இது சோயா நல்லா புழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து இந்த ஒரு கடாயில் போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் வந்து அரிசி மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன், அடுத்தது சோள மாவு கார்ன்ஃப்ளவர் பவுடர் வந்து ஒரு 2 போட்டுக்கலாம். ஏன்னா இதுலேயே தண்ணி இருக்கும், சோயாலே தண்ணி விடும். அதனால நம்ம இதுக்கு தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். தேவையான கொஞ்சமாக தெளிச்சுக்கலாம். தேவையான சால்ட்டு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. நான் குழம்பு மிளகாய் தூள் தான் போடுறேன். ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வெறும் மிளகாய் தூள் கூட போட்டுக்கோங்க. நான் குழம்பு மிளகாய் தூள் தான் போடுறேன். உங்களுக்கு கலர் வேணும்னா கொஞ்சம் கேசரி பவுடர் கலந்துக்கோங்க. நான் கொஞ்சம் கலர் வேணும், அதனால கேசரி பவுடர் கலந்துக்கிறேன். உங்களுக்கு கலர் வேணும்னா நீங்களும் இது மாதிரி போட்டுக்கலாம். அப்படி வேணானாலும் விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணுவோம். தண்ணி எதுவும் ஃபஸ்ட்டு ஊற்ற வேண்டாம், இந்த இதோடய அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். அதுலேயே தண்ணி வரும், அந்த சோயா சங்க்லேருந்து தண்ணி வரும், அதனால அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். வேணும்னா கொஞ்சம் போல் தெளிச்சுக்கோங்க. mealmaker fry வந்து ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கீரை வச்சிங்கன்னா கூட அதுக்கு கூட இந்த ஃப்ரை வச்சுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப புரோட்டீன் சத்து நமக்கு உடம்புக்கு தேவை இல்லையா, அதனால நமக்கு வாரத்துக்கு ஒரு 2 நாள் கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தனியாக கூட இதை வறுத்து சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்டாக இருக்கும். சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான், எப்படி வேணால் நம்ம செய்துக்கலாம். நான் இப்போ இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்க்கல, நீங்கள் சேர்த்துக்கோங்க வேணும்னா. இது வந்து நல்லா எல்லாத்தை பற்றி எங்க தண்ணியே ஊற்றலை பாருங்க, தண்ணியே மிக்ஸ் பண்ணல. ஆனால் எப்படி கரெக்டாக அந்த போட்ட மசாலாலாம் கரெக்டாக ஒட்டி இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு 1/2 an hour ஊற வைக்கலாம். அது நல்லா பிடிக்கணும் இல்லையா, அந்த மீல் மேக்கர்ல அந்த காரம் அந்த போட்ட எல்லா மசாலாவெல்லாம் பிடிக்கணும். அதனால ஒரு 1/2 an hour அப்படியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துடலாம். இப்போ இது ஒரு 1/2 an hour ஊறட்டும், அதுக்கப்புறம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு 1/2 an hour நல்லா ஊறிடுச்சு பாருங்க, சூப்பராக ஊறி இருக்கு. இப்போ வந்து நம்ம பொரிச்சுக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம், ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ வந்து இது அரிசி மாவுலாம் நீங்கள் போட்டிருக்கீங்க, நல்லா பொற பொறன்னு வரும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ கடாய் காஞ்சிருச்சு. தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் நிறையவே ஊற்றிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் பொரிச்சு எடுக்க முடியும். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும், நல்லா சூடாக காஞ்சாதான் அப்படியே போட்டு பொரிச்சு எடுக்க முடியும். எண்ணெய் காயட்டும், ஒன்று ஒன்றா போட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி இருக்கணும், அப்போ தான் நல்லா சூப்பராக பொரியும். ஒரு அளவுக்கு போட்டுக்கோங்க, ரொம்ப வேண்டாம், அவ்வளோதான். எண்ணெயில் கொஞ்சம் நல்லா பொரியட்டும், இது ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம தயிர் சாதத்துக்கு வச்சுக்கலாம், ரசம் சாதத்துக்கு வச்சுக்கலாம், எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புரோட்டீன் சத்து தேவையாக இருக்கிறவங்க இதை வாரத்துக்கு 2 நாள் நீங்கள் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். அனல் வந்து ரொம்ப அதிகமாக வச்சாலும் கரிஞ்சிடும், அதனால மீடியமாக வச்சுக்கலாம். திருப்பி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். சூப்பராக வந்திருக்கு பாருங்க, சும்மா சூப்பராக நல்லா ஃப்ரை ஆகிருக்கு பாருங்க. நல்லா மொர மொரன்றுங்க, தொட்டு பார்த்தாலே தெரியும் சூப்பராக ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், பொற பொறன்னு சத்தம் கேட்குது பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்து இந்த தட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா அப்படியே பொற பொறன்னு பொற பொறன்னு இருக்குது பாருங்கள். இன்னும் அது ஆறுச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.